ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி, ஆங்கிலேயர் வருவதற்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பல ஆஹ் நாடுகளா பிரிக்கப்பட்டு அரசர்களால் ஆளப்பட்ட ஒரு பகுதி தான் நம்ம இந்திய பூமி, இந்திய பகுதி. இந்த இந்திய பகுதி அப்படிங்கிறது வெள்ளைக்காரங்க முதல்ல வந்து கிழக்கிந்திய கம்பெனி, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு தான் என்டர் ஆகுறாங்க. இவங்க மட்டும் இல்ல, ஆஹ் பிரெஞ்சுக்காரர்கள் அதே மாதிரி வராங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா டேனிஷ், அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா முத முதல்ல வந்து பார்த்தோன்னா போர்ச்சுகீசியர்கள், இப்படி எல்லா ஐரோப்பியக்காரர்களும் இந்தியாவுக்கு வந்து வாணிகம் செய்யறதுக்காக வராங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டனால வணிகம் செய்யறதுக்காக வந்து நம்மளுடைய ஒற்றுமை இல்லாத ஒரு காரணத்தை பார்த்துட்டு இங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு சில பகுதிகளை புடிச்சிட்டு ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கக்கூடிய வந்த ஐரோப்பிய எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டு முழுவதுமா ஆட்சி செஞ்ச பெருமை யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆங்கிலேயர்களுக்கு தான். ஒரு ஒரு பெரிய ஒரு சர்வாதிகார ஒரு ஆட்சியை வந்து அவங்க வந்து நிறுவுறாங்க. ஆஹ் இதுல வந்து ஏகப்பட்ட ஆஹ் ஜமீன்தாரர்களா இருக்கட்டும், அரசர்களா இருக்கட்டும், இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களுடைய பீரங்கி முனையை பயன்படுத்தி பயமுறுத்தி என்ன பண்றாங்கன்னா கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்க. பல போர்களை முன்னெடுத்து என்ன பண்றாங்கன்னா ஒருமித்த ஒரு பகுதியை என்ன பண்றாங்கன்னா ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கொல்கத்தா வந்து தலைமையிடமா வச்சு ஆஹ் மாகாணங்களா பிரிச்சு ஆளப்படுறாங்க. பஞ்சாப் மாகாணம், கொல்கத்தா மாகாணம், பம்பாய் மாகாணம், சென்னை மாகாணம் அப்படின்னு சொல்லி நான்கு மாகாணமா பிரிக்கப்பட்டு ஆஹ் இந்தியாவை வந்து நான்கு பகுதிகளை வந்து ஆட்சி செஞ்சாங்க. இது நம்மளுக்கு தெரிஞ்சது. அது முக்கியமா பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு அந்த சிப்பாய் கழகத்துக்கு பின்னாடி தான் நம்ம ஆஹ் முழுவதுமா பார்த்தோம்னா நேரடியா வந்து பிரிட்டிஷோட கண்ட்ரோல்ல வந்து இந்தியா வந்தது. அது வரைக்கும் பார்த்தோம்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கிற ஒரு கண்ட்ரோல்ல தான் இந்தியா வந்து செயல்பட்டு இருந்தது. அதுக்கப்புறம் முழுவதுமா டைரக்டா இங்கிலாந்தோட ராணியோடைய ஆஹ் விக்டோரியா ராணியோட கண்ட்ரோல்ல இந்தியா வந்து வர ஆரம்பிச்சது. ஸோ அங்க இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இங்க ஃபாலோ பண்றது, இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டோட வர ஆரம்பிச்சது. இப்ப என்ன இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஆங்கிலேயர்களை வந்து குறை சொன்னாலும் அவங்கள வந்து நம்ம என்னதான் அவங்க பண்ணது தப்பு எவ்வளவு விஷயங்கள் சொன்னாலும் ஒரு சில விஷயங்கள் அவங்க விட்டுட்டு போனது இன்னமும் நம்ம வந்து அவங்க ஒரு சில நல்ல விஷயங்கள் நம்மள்ட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த நல்ல விஷயங்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஆங்கிலேயர்கள் வந்து நல்ல விஷயங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பாக்குறதுக்கு சிரிப்பா கூட இருக்கலாம். என்னன்னா அவங்களா நல்ல விஷயம் விட்டுட்டு போறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். பட் அந்த நல்ல விஷயம் நம்மளுக்காக நல்ல விஷயமா விட்டுட்டு போனாங்களா அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. அவங்களுடைய சுய லாபத்துக்காக பண்ணியிருக்கலாம். பட் அது இன்னைக்கு நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா நம்ம பார்க்கப்படுது. ஆமாங்க, அப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அவங்க சுய லாபத்துக்காக செஞ்ச ஒரு சில விஷயங்களா இருந்தாலும் பட் இப்ப வந்து அது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா நம்ம இதுல பார்க்கப்படுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய மொழி, ஆங்கில மொழி. அன்றைய காலகட்டத்துல ஆங்கிலேயர் வந்திருக்கும் போது இந்த மொழி வந்து நம்மளுடைய பிராந்திய மொழிகள், நம்மளுடைய ரிலீஜன் லாங்குவேஜை வந்து அதாவது நம்மளுடைய மதர் லாங்குவேஜ் வந்து பாதிக்கப்படுது, அழிக்கப்படுது அப்படின்னு நம்ம அந்த காலத்துல நினைச்சாலும், இன்னைக்கு உலக லெவல்ல போய் நம்ம வந்து வேலை செய்யறதுக்கு, உலக லெவல்ல போய் நம்ம ஒரு லைஃப்பை வந்து செட்டில் ஆகிறதுக்கு, உலக லெவல்ல நம்ம வந்து போறதுக்கு, எல்லாத்துக்கும் எளிமையா இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா இந்த ஆங்கிலம் தான். ஒருவேளை ஆங்கிலேயர்கள் இந்தியாக்குள்ளார வராம இருந்திருந்தா கண்டிப்பா ஆங்கிலங்கிறது கண்டிப்பா இந்தியால இருந்திருக்காது. அவங்களுடைய மதர் டங்க்ல தான் நம்ம வந்து இருந்திருப்போம். மதர் டங்க்ல தான் இன்ன வரைக்கும் நம்ம இருந்திருப்போம். மிகப்பெரிய ஒரு நம்ம வெளிநாட்டுகளுக்கு போய் முன்னேற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். இல்லாட்டி இப்பதான் ஆங்கில லாங்குவேஜ் அப்படிங்கிறத கத்துக்க ஆரம்பிச்சிருப்போம். அப்போ ரொம்ப மிகப்பெரிய சவாலா இருந்திருக்கும். பட் இப்ப பாத்தீங்கன்னா இந்தியால ஆங்கிலம் அப்படிங்கிறது பரவலா பேசக்கூடிய ஒரு மொழியா இப்போ வந்து ஒரு லிங்க் லாங்குவேஜ், இணைப்பு மொழியாவே மாறிடுச்சு. இதுதான் வந்து முதலாவது காரணம். இரண்டாவது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரயில்வே. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வெள்ளக்காரங்க ரயில்வே எதுக்காக ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுடைய ஆசை, பேராசைக்காக தான். இங்க இருக்கக்கூடிய வளங்களை வந்து ட்ரெயின்ல ஏற்றப்பட்டு அது கப்பல் மூலியமா வந்து அவங்களுடைய நாடுகளுக்கு வந்து கொண்டு போனது, திருடப்பட்டது நம்மளுடைய வளங்கள் அந்த காலத்துல ரயில்வேல. பட் அவங்க விட்டுட்டு போன இந்திய ரயில்வே தான் இப்போ உலக லெவல்ல பார்த்தோம்னா ஆஹ் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆஹ் மிகப்பெரிய ஒரு ரயில்வே நம்மளுடைய இந்தியன் ரயில்வேங்கிறது. ஸோ இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளையர்கள் தான். ஒருவேளை அவங்க ரயில்வேங்கிறது இல்லாம இருந்திருந்தா நம்ம இப்பதான் அதெல்லாம் ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணியிருப்போம். இந்த அளவுக்கு வந்து டெவலப் ஆயிருக்காது. மூணாவது பார்த்தோம்னா நம்மளுடைய ராணுவம். முதல் உலக போர்ல நம்மளுடைய இந்திய இந்திய சிப்பாய்களை வந்து அவங்க ராணுவத்துக்காக பயன்படுத்தினாங்க. இப்படிதான் வந்து ராணுவத்தை முதன் முதல்ல நம்ம வந்து கொண்டு வந்தாங்க ஆங்கிலேயர்கள். அவங்க முதலாம் உலக போர், இரண்டாம் உலக போர்ல பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நேதாஜி அவர்கள் வந்து இந்திய ராணுவ படை அப்படின்னு சொல்லி ஒண்ணு உருவாக்குறாரு. பட் ராணுவத்தை முதன் முதல்ல உருவாக்குனது ஆங்கிலேயர்கள். அதுல வந்து இந்திய ராணுவ படைன்னு நேதாஜி கொண்டு வந்து மிகப்பெரிய மாற்றுதல்கள் கொண்டு வந்தது. இப்ப பார்த்தோன்னா உலகத்துல அசைக்க முடியாத ராணுவத்துல இந்திய ராணுவமும் ஒன்னா திகழ்றதுக்கு காரணம் இவங்க ஆரம்பிச்சு வச்ச அந்த ராணுவம் தான். ஒருவேளை இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ராணுவம் அப்படிங்கிறது நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். நம்ம ராணுவத்தை வந்து உருவாக்கி டெவலப் பண்றதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருப்போம். இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாதான் இருந்திருக்கும். ஸோ இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதும் வந்து பார்த்தோம்னா ஆங்கிலேயர்கள் தான். அடுத்தது தடுப்பூசி. தடுப்பூசி அதாவது பத்தொன்பதாவது நூற்றாண்டுல மிகப்பெரிய சவாலா இருந்தது பெரியம்மைங்கிற அந்த தொற்று நோய் தாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டு, இருபதாவது நூற்றாண்டுல இதை வந்து எப்படியாவது ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இருந்த ஆங்கிலேய ஆட்சியில என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கட்டாய தடுப்பூசி அப்படின்னு சொல்லி இந்தியா முழுமைக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த தடுப்பூசியை வந்து கொண்டு வராங்க. ஸோ அப்படிலாம் கொண்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம கட்டாய தடுப்பூசி, குழந்தை பிறந்ததுமே வந்து தடுப்பூசி கரெக்டா அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனாலதான் நம்மளுக்கு அந்த நோய்கள் எல்லாமே வந்து குறைக்கப்படுது. பெரியம்மைங்கிறது முற்றுமா அழிக்கப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா இந்த முற்றிலுமான அந்த தடுப்பூசியை வந்து கொண்டு வந்ததோட விளைவு தான். ஸோ இதுக்கு உண்மையாலுமே ஆங்கிலேயர்களை நம்ம பாராட்டி தான் ஆகணும். அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா சமூக சீர்திருத்தங்கள். சமூக சீர்திருத்தங்கள் தான் என்ன? அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சதி, குழந்தை திருமணம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் தீண்டாமை, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்திருக்குங்க. இதெல்லாம் வந்து ஒழிக்கிறதுக்கு வந்து ராஜா ராம்மோகன் ராய் அவர்கள் எடுத்த சீர்திருத்த இயக்கங்கள்லாம் இருக்கு. ஆஹ் பெரியார் இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் எடுத்திருக்காங்க. ஆனா அதுல அந்த ஆங்கிலேயர் ஆட்சியில இருந்த மிக முக்கியமானவர்கள் வில்லியம் பெண்டிங் பிரபுவா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சில பேர் அவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, முழுவதுமா இதை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதெல்லாம் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா மேலை நாடுகள்ல இதெல்லாம் கிடையாது. ஸோ இவங்களுக்கு இதெல்லாம் புதுசு, இங்க இந்தியால வந்து இந்த மாதிரிலாம் பாக்குறது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முற்றிலும் ஒரு என்ன சொல்றது, ஒரு அடி முட்டாள்தனம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒழிக்கிறதுக்கு அவங்க வந்து அந்த சீர்திருத்தங்களை வந்து கொண்டு வர்றதுக்கு முக்கியமான ஒரு சட்டத்தை வந்து இயற்றத்துக்கு முக்கியமான ஒரு ஆளா இருந்தாங்க. ஏன்னா சட்டம் இயற்றல அவங்களுடைய பங்கு தான் இருக்கு. நம்ம என்னதான் நம்ம கோரிக்கை வச்சாலும் அந்த சட்டத்தை இயற்றவங்க யாருன்னா அந்த ஆங்கிலேயர்கள் தான். ஸோ ஆங்கிலேயர் ஒப்புதல் இல்லாம எந்த ஒரு சட்டமும் வந்திருக்காது. ஸோ அந்த சட்டம் வந்ததுக்கான காரணம் அந்த ஆங்கிலேயர்கள் தான். அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் தொகை கணக்கெடுப்புங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா இதுதான். இன்னைக்கு நம்ம வந்து பதினைந்து மக்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிச்சிருக்கோம் அப்படின்னு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒண்ணுல முதன் முதல்ல வந்து அவங்க ஆரம்பிச்சு வச்ச அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளவு மக்கள் இருக்காங்க, என்ன எப்படி வந்து அதுல வந்து நம்ம வந்து ஆளுங்களை வந்து நியமிக்கலாம், இது தொகுதிகளை எப்படி பிரிக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் அதை கொண்டு வந்தது. அரசியலுக்காக கொண்டு வந்தாங்க. பட் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு காரணத்தை வச்சுதான் இப்ப நம்ம எவ்வளவோ திட்டங்களை வந்து நம்ம செயல்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான். அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாவதா கடைசியா பாக்குறது என்னன்னா புவியியல் ஆய்வு. புவியியல் ஆய்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய நில அமைப்பு எப்படிப்பட்ட நில அமைப்பு, இது எல்லாமே பார்த்தோம்னா அவங்க சுரண்டத்துக்கு தான். இதுல என்ன வளங்கள் இருந்தது, அதுல என்ன வளங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சுரண்டத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணாங்க. பட் பண்றது அப்படி சுயநலமா இருந்தாலும் இன்னைக்கு நம்மளுக்கு இந்தியால மிகப்பெரிய நாகரிகம் இருந்தது, சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா இந்த ஆய்வுகள் தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாப் பகுதிகளில் பார்த்தோம்னா அவங்க ட்ரெயினுக்காக ரயில் பாதைக்காக நோண்டப்பட்ட இடத்துல பார்த்தோன்னா அந்த மாதிரி அங்கங்க பார்த்தோன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து தடயங்கள் ஏகப்பட்ட தடயங்கள் கிடைக்கவும் அகழவாய்வுகள் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பல உண்மைகள் வந்து தெரிய வந்திருக்கு. ஒரு எகிப்து மெசபடோமியா மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தோன்னா ஒரு நாகரிகம் இருந்திருக்கு இந்தியாலையும் அப்படின்னு சொல்லி ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. உலக லெவல்ல வந்து இந்தியாலையும் வந்து அந்த காலத்துல மக்கள் இருந்திருக்காங்க, மக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து ஒரு ப்ரூஃபா வந்து எடுக்கிறதுக்கான ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆய்வுகள் தான். இதுவும் பார்த்தோம்னா ஆங்கிலேயர் காலத்துல ஆரம்பிச்சது தான். இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம கீழடி முதற்கொண்டு எல்லா இடத்துலயும் ஆய்வுகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இது பேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரம்பிச்சு வச்சது இந்த வெள்ளையர்கள் தான். இவங்க சுய லாபத்துக்காக தான் பண்ணியிருக்கலாம். பட் அந்த சுய லாபத்துக்காக பண்ணாலும் நம்மளுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையாக வந்து நிக்குது. இது ஒருவேளை நம்ம சுதந்திரத்துக்கு பின்னாடி நம்ம எடுத்து ஆரம்பிச்சிருந்தோம் அப்படின்னா இன்னும் குறைஞ்சது ஐம்பது வருஷமா அது ஆயிருக்கும் நம்ம வந்து முழுமைக்கு இதை செயல்படுத்துறதுக்கு. ஸோ நம்மளுடைய வளர்ச்சிங்கிறது இன்னும் ஸ்லோவாக தான் இருந்திருக்கும். ஆஹ் இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஒரு சில பாராட்டுகள் அவங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும். ஓகேங்களா? இதுல சொல்லாதது இன்னும் இருக்கு. கல்வி நிறுவனங்கள் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஸ்கூல்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சது. ஆஹ் அது வரைக்கும் பார்த்தோன்னா குருகுல கல்வி முறைகள்லாம் இருந்தது. குருகுல கல்வி முறையெல்லாம் உடைச்சு ஒரு பொதுவான இடத்துல வந்து ஸ்கூல் படிக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தது பார்த்தோன்னா ஆங்கிலேயர்கள் தான். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். ஆஹ் ஸோ இதுதான் வந்து அவங்க விட்டுட்டு போய் நம்மளுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுறது. இதுல நீங்க சொல்லக்கூடிய கமெண்ட் என்னன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. இன்னொரு நல்ல வீடியோ பதிவுல உங்களை வந்து.